அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி உங்கள் உங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து என்ன சாப்பாடு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் சாப்பாட்டு வேலைலாம் ஆயிடுச்சா? நம்ம வீட்டில் இப்போ தான் சாப்பாடு. காலையிலேயே என்னமோ தொண்டையை பிடிக்குது, இப்போவே கண்ணை கட்டுதேங்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் சாப்பாடு பாவக்காய் புளிக்குழம்பு. உங்கள் உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடு? காலையிலேருந்து என்ன வே உங்கள் வேலைலாம் முடிஞ்சா? தினசரி வேலை. இன்றைக்கி வந்து நான் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன் நண்பர்களே. எனக்கு ரொம்ப கொஞ்சம் உடம்பு முடியல, ரொம்ப தலைவலி பயங்கரமாக இருக்குது. என்னன்னு தெரில, அடிக்கடி தலையை வலிக்குது. இனிமேல் ஸ்கேன் பண்ணி தான் பார்க்கணும். நான் அதனால லேட்டாக எழுந்திரிச்சி சாணி கரைச்சி போட்டு கூட்டிட்டு தண்ணி பிடிச்சிட்டு பாத்திரம் விளக்கிட்டு வீடெல்லாம் கூட்டிட்டு அப்புறம் மாட்டுக்கு இல்லை, மாட்டில் வந்து இன்றைக்கி பால் கறக்கவே இல்லை. இன்றைக்கின்னு இல்லை, மூணு நாளாகவே. ஏன்னா மாட்டுக்கு வந்து என்னமோ கந்திஷ்டி பட்ட மாதிரி மடி நோய் வந்துருச்சு. மடி இவ்வளோ பெருசு வீங்கி இருக்குது, ஆனால் பால் வரல. கறந்து பார்த்தான் என் தம்பி, ஆனால் பால் வரல. அது என்னன்னு தெரில. டாக்டர் நேற்று வர வச்சு ஐஸ் கட்டி மூணு நாள் ஒத்தடம் கொடுத்து பார்த்தோம், அதில் சரியாகல. அப்புறம் நேற்று டாக்டர் வந்தார். இன்றைக்கி கொஞ்சம் வீக்கம் வாடி இருக்குது, ஆனால் பால் கறக்கல. அதனால் வரக்காப்பி வச்சு குடித்தோம். சாயா வரகாப்பி வச்சு குடித்தோம். நாங்கள் எங்கள் ஊரில் வரகாப்பின்னு தான் சொல்லுவோம். வரகாப்பி வச்சு குடிச்சிட்டு அம்மாவும் நான் தான் குடித்தோம். அஜய் குடிக்கல, அவன் டீ போட்டாலே குடிக்க மாட்டான். அப்புறம் அப்படியே ஒரு காப்படி போட்டு அரிசி போட்டு சோறாக்கி வச்சுட்டு பாவக்காய் குழம்பு. பாவக்காய் குழம்பு நான் எப்படி வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, நான் வந்து பாவக்காயை அரிஞ்சு வச்சுருந்தேன் ஏற்கனவே. அதை வந்து வெறும் வாணலில் போட்டு வதக்குறேன். அந்த பாவக்காயில் உள்ள நீர்லாம் சுண்டுற அளவுக்கு போட்டு நல்லா பெரட்டணும். நல்லா வாட்டி எடுத்து நல்லா வதங்கிடும். வாடி வாடி போய் வதந்து துவண்ட மாதிரி இருக்கும். அதில் உள்ள நீர்லாம் போயிடும். அப்போ தான் அந்த கசக்காது. அதனால் நான் போட்டு நல்லா அதை அப்படியே வாட்டிட்டேன். இதை இப்போ கொட்டி வச்சுட்டு இனிமேல் தான் குழம்பு வைக்கணும். நான் இப்படி தான் நண்பர்களை வைக்குவேன். பொரியல் பண்ணணுன்னா பாவக்காயை அரிஞ்சு நல்லா நைஸாக அரிஞ்சு அதில் மஞ்சள் பொடி, உப்பு, எல்லாம் மிளகா பொடி எல்லாமே போட்டு கிளறி விட்ருவேன். கிளறி விட்டு கொஞ்சம் நேரம் ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் எண்ணெய் கடுகு எல்லாமே போட்டு அதில் போட்டு எண்ணெயிலே வதக்கி விட்ருவேன். அவ்வளோதான். எண்ணெயிலே போட்டு பெரட்டி எடுத்துருவேன். வறுவல் நல்லாயிருக்கும்.
இன்றைக்கி வந்து குழம்பு குழம்பு நான் பெற்றிருக்கேனே என் வாரிசு, அதுக்கு வந்து பாவக்காய் குழம்பு பிடிக்காது. அதனால் என் தங்கச்சியும் வீடும் உள்ளூரில் தான் இருக்குது, தம்பி வீடும் உள்ளூரில் தானே இருக்குது, அவங்க ஊரில் தான் நாங்கள் இருக்கோம். அதனால் தங்கச்சி இன்றைக்கி இட்லி தங்கச்சி வீட்டில், அதனால் அங்கே சாப்பிட போயிட்டான். நான் இப்போ சித்தி வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டு. தம்பி வீட்லேயும் இப்போ தான் சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் சித்தி வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேம்மா, எனக்கு பாவக்காய் குழம்பு வேணாம், பாவக்காய் குழம்பு தின்னு தான் ஆகணும்னு நான் சொன்னதுக்கு என்ன சொல்கிறேன், நான் தட்டு எடுத்துகிட்டு போய் ஸ்கூலில் கூட சாப்பிட்டுக்கிறேன், ஆனால் பாவக்காய் குழம்பு சாப்பிட மாட்டேன் அப்படிங்குது என் பிள்ளை. அதனால் அங்கே போயிட்டான். இப்போ நானும் அம்மாவும் தான். அதனால் ஒரு கா சித்தி உண்டியும் போட்டு சோறாக்கிட்டேன். பாவக்காய் குழம்பு வைக்கணும். குழம்பு வச்சுட்டு இன்றைக்கி ஒரு பேங்குக்கு போகிற வேலை இருக்குது. இன்றைக்கி இன்றைக்கி வேலை நிறையா இருக்குது நண்பர்களே. எந்த புளி குழம்பு வச்சாலும் அந்த வெந்தயம் வெடிக்க விட்ற மாதிரி அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த வெந்தயம் வெடிக்கிறது, அந்த வாசனை ஏழு ஊர் மணக்கும். நீங்கள் இது மாதிரி வெறும் வாணலில் வாட்டி குழம்பு வைங்க, செம்மையாக இருக்கும். நீங்கள் எப்படி வைப்பீங்க அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சொந்தங்கள்லாம் நம்ம வீடியோலாம் பாருங்கள் நண்பர்களே, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஏழை விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே கேட்குறீங்க, ஏன்க்கா சென்னைக்கு போனீங்க சென்னைக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி. சென்னைக்கு ஒரு வே பட்டா விஷயமாக தான் போனேன், வேறு எதுவும் இல்லை. காலையில் போய் நைட்டு வந்துட்டேன். வக்கீலை மட்டும் போய் பார்த்துட்டு, ஹைகோர்ட்டு போய் வக்கீலை பார்த்துட்டு உடனே வந்தாச்சு. இன்னும் பத்து நாள் போகணும். பத்து நாள் கழித்து போகும்போது அஜயை கூப்பிட்டு போகணும். அஜய் கையெழுத்து போடணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அஜய் நானும் போவோம். அப்போது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, எங்கள் ஊருக்கு வாங்க, நாங்கள் சென்னையில் தான் இருக்கோம் சென்னையில் தான் இருக்கோம் அப்படின்னு. கண்டிப்பாக இந்த டைம் வந்தோன்னா நாங்கள் முத நாளே வீடியோ போடுறோம். நீங்கள் வந்து ஹைகோர்ட்டுக்கு வாங்க, எங்களை வந்து பார்க்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிச்சு. தக்காளியை போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தான் வைக்க போகிறேன். இந்த இவ்வளோ குழம்பு தான் வைக்க போகிறேன். ஏன்னா சாப்பிட்றது நானும் எங்கள் அம்மாவும் தான். அது ஒரு வேளைக்கு போதும், ஒரு வேளை ரெண்டு வேளைக்கு கூட வச்சுக்கலாம். ஏன்னா புளி குழம்புங்கிறது நம்ம காரசாரமாக தான் வைப்போம். அதை வந்து கனமாகவும் ஊற்றி சாப்பிட முடியாது. இது சாப்பிட்றது இவ்வளோ சோறு, அது ஒரு கா அரைக்கரண்டி குழம்பு ஊற்றினாலே அதை வச்சு பிசைஞ்சு சாப்பிட்ருவோம். நான் இப்போ இந்த நல்லா இந்த எண்ணெயிலே இந்த வெங்காயம் தக்காளி கூட இந்த பாவக்காயும் நல்லா எண்ணெயிலே வேக விடணும்.
தக்காளி நல்லா மசிஞ்சிச்சு. பாவக்காய் போட்டுக்கலாம். நல்லா வாட்டி வச்சதும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து இது நல்லா எண்ணெயிலே வேகணும். நம்ம வந்து அடி பிடிக்காம கிண்டி, அடி பிடிக்காது. நான் தான் இங்கே நூறு எண்ணெய் தாண்டி ஊற்றிருக்கிறேனே. எண்ணெய் பயங்கர எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கு சோறு வேறு வந்துருச்சு. சாப்பாடு வடிக்கலாம் இனிமேல். எல்லாம் வதங்கிச்சு நண்பர்களே. இங்கே பாருங்க, செல்லை எடுத்து காட்டுறதுக்கு ஆள் இல்லை. கலெக்டர் சார் கலெக்டர் வேலைக்கு கிளம்பிட்டு இருக்காரு. பாருங்க எப்படி நல்லா சுடுது வேற. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம குழம்பு கூட்டி வச்சுக்கலாம். புளி கொஞ்சம் தான் ஊற வச்சுருக்கேன். ஏன்னா வந்து புளி குழம்பு தான், அது போதுமான அளவு திட்டமாக, ரொம்ப புளிப்புலாம் இருக்காது, நல்லாயிருக்கும். பச்சை தண்ணியில் குளிக்குவார் சாரு, அடிக்கிற சாரல்ல அது ஒழுங்காக தலை கூட தோட்ட மாட்டார். வயசு பதினாலு ஆயிடுச்சு. அந்த கண்ணாடிகிட்ட எவ்வளோ நேரம் நிற்கிறான்னு நீங்களே வீடியோவில் பார்க்குறீங்களா பாருங்கள். இந்த கண்ணாடியை பார்த்துட்டு தான் தும்முறாரு. எரும மாடு இங்கே வீடியோவில் அப்படியே இருக்குது. கண்ணாடியில் போய் போய் என்ன முத்தம் கொடுக்குறாங்க, தும்மிட்டு இருக்கிற. இப்படி தான் தும்முவேன். ஒரு டைம் தும்மல் வந்தால் போய் எட்ட போய் சரி பண்ணிட்டு வரோம் சிந்தின்னு நினைக்க மாட்டியே. கையை கையை வச்சு வச்சு அடைச்சி அடைச்சி தும்முற மாஞ்ச மோகரை பாரு. சளி பிடிச்சிக்கிச்சு, என்ன சாரல் அடிக்குது. அது பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு அது தலையை கூட ஒழுங்காக தோட்டல, தோட்டின துண்டை அப்படியே விட்டு கடாசிட்டு போயிருக்கான். ஒரு சோள புளி தான் எடுத்தேன், அதனால தான் ரெண்டு மூணு டைம் கரைச்சி ஊற்றுறேன். அதுதான் திட்டமாக இருக்கும். ரொம்ப புளிப்பும் இருக்காது, புளிப்பு இல்லாமலேயும் இருக்காது, பதமாக எதமாக இருக்கும். புளிக்குழம்பு மட்டும் எனக்கு சாம்பார் அவ்வளோவா வைக்கிறனோ மற்ற எது செய்கிறனோ செய்யலையோ தெரில. சப்பாத்தி பூரி குருமா அதுலலாம் எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்காது. புளிக்குழம்பு மட்டும் சூப்பராக வச்சுருவேன். அது மட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதுதான், அது மட்டும் நல்லா வைப்பேன். குழம்பு கம்மியாக தான் வைக்கணும், இந்த காய் வேகிற அளவுக்கு மட்டும். ஏன் அந்த துறை தான் சாப்பிட மாட்டார், நானும் அம்மாவும் தான்.
போதும். எல்லா டப்பாயும் கீழே எடுத்து வச்சுட்டு உக்காந்துட்டேன். முடியல, நின்றுட்டு சமைக்க முடியல, அதுக்கு தான் உக்காந்துட்டு ஆக்குறேன். சிலிண்டர் அடுப்பை இறக்கி வச்சுட்டு ஆக்குறேன். ஒரே ஆள் நானாக தான் இருப்பேன். என்ன பண்ணுறது, நம்ம உடம்பு ஒத்துக்கல, முடியல, நிற்க முடியல, காலெல்லாம் வலிக்குது. சூப்பராக இருக்குது. குழம்பு ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து நல்லா கெட்டியாக கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல் சாப்பாடு பாவக்காய் புளிக்குழம்பு. எல்லோரும் வாங்க, மறக்காமல் சாப்பிட்லாம். எல்லோரும் சீக்கிரம் கிளம்புங்க, டக்கு டக்குன்னு கிளம்பி வாங்க, எல்லோரும் சாப்பிட்லாம். உங்கள் உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள் மறக்காமல். நீங்கள் எந்த மெத்தடில் புளிக்குழம்பு, பாவக்காய் புளிக்குழம்பு எப்படி வைப்பீங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம லாங் வீடியோலாம் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V Ajay son of Vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாத்தையுமே பாருங்கள், விவசாய சேனலும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்டில் சொல்லுங்கள் மறக்காமல். ஓகே, பாய். நம்ம வந்து இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். குழம்பு நான் வந்து சாப்பாடு வடித்து விட்டுட்டேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அவன் தான் போய் தங்கச்சி வீட்டில் சாப்பிட்டு வந்துட்டான். நான் தான் சாப்பிட்ணும். இன்றைக்கி வந்து ஜெயங்கொண்டம் போகிற வேலை ஒரு முக்கியம். இன்றைக்கி ரெண்டு முக்கியமான வேலை இருக்குது. அந்த ரெண்டு வேலையும் இன்றைக்கி முடிக்கணும். அது ஏன் போகிறேன், எதுக்கு போகிறேங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.